வணக்கம், welcome to முஸ்கிச்சன். ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்டியான சிம்பிளான சவுதி கப்சா, அது எப்படி செய்யணும்னு சொல்லி தரேன், வாங்க பார்ப்போம். இது வந்து ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி வந்து நல்லா ஒன்று ஒரு மணி நேரம் ஊற வச்சு இது தண்ணியை வடிச்சு வச்சிருக்கோம். இது வந்து ஒரு கிலோ வந்து கோழி சிக்கன் வந்து ஒரு கிலோ கட் பண்ணி வச்சிருக்கு. இது மீடியமான சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு அஞ்சாறு கிரீன் சில்லி பச்சை மிளகாவும் ஒரு மீடியமான கேரட்டை வந்து ஒரு இப்படி கிரேட் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு சின்ன மீடியமான துண்டு ஒரு இஞ்சியை வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கு. இது வந்து ஒரு லார்ஜ் தக்காளி டொமாட்டோவை வந்து பியூர் பண்ணி மிக்சியில் அடித்து பியூர் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து ஒரு இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து டொமாட்டோ பேஸ்ட்டு அது வச்சுருக்கோம். இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு வந்து ஏலக்காய் பவுட்ரும், இது ஒரு டீஸ்பூன் அளவு வந்து கிராம்பு பவுட்ரு, இது ஒரு டீஸ்பூன் அளவு வந்து பட்டை சின்னமன் பவுட்ரு, இது ஒரு அஞ்சாறு ஏலக்காவும் ஒரு அஞ்சாறு இது கிராம்பு வச்சுருக்கோம். இது வந்து மேகி கியூபு சிக்கன் ஸ்டாக்கு. இதில் வந்து ரெண்டு கியூப் இருக்கும் உள்ள, அதில் சிங்கிளாக ஒன்று மட்டும் யூஸ் பண்ணால் போதும், ஒரு ஒரு ஒன்று போட்டால் போதும், ஆனால் ரெண்டு போட்டுற வேண்டாம். இது யூஸ் பண்ணும்போது வந்து இதில் உப்பு ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் வந்து உப்பு அதுக்கு தகுந்த மாதிரி மீடியமாக ஆட் பண்ணிக்கிடுங்க. இது வந்து ஆரஞ்சு, ஒரு மீடியமான சைஸ் ஆரஞ்சு. இது காஞ்ச எமிலிச்சங்காய், இது வந்து ட்ரை பண்ண எமிலிச்சங்காய். இது நம்ம கூட வந்து வீட்டில் எமிலிச்சங்காய் வந்து வெயிலில் நல்லா காய வச்சு இது மாதிரி யூஸ் பண்ணி செஞ்சு ரெடிமேடாக வச்சுக்கலாம் நம்ம. இது வந்து முந்திரியும் திராட்சை வந்து நெய்யில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி வறுத்து வச்சுருக்கோம். இது வந்து கார்னிஷ்க்கு மேலே சோத்துக்கு மேலே போடுறது. இப்போ வாங்க எப்படி குக் பண்ணுறது பார்ப்போம். நம்ம வந்து சோத்துக்கு வந்து இந்த ஆரஞ்சுடைய தோல் வந்து யூஸ் பண்ணணும். அது எதுக்குன்னா நம்ம டேஸ்டியாக நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்காக இந்த இதே மாதிரி ஒரு கிரைண்டர் வச்சுக்கிட்டு சின்ன சின்ன கண்ணாக இருக்கிற சைடில் வந்து லைட்டாக திருவி அந்த தோலை திருவி எடுத்துக்கணுங்க. ஃபுல்லாக அதை திருக்கக்கூடாது. இந்த சைடில் அந்த வெள்ளையெல்லாம் இருக்குல்ல அதையெல்லாம் எடுத்துட வேணாம். மேலாப்பில் உள்ள அந்த ஆரஞ்சு கலரை மட்டும் நீங்கள் லைட்டாக திருவி எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ வந்து ஃபுல்லாக அந்த மேலாப்பில் உள்ள அந்த ஆரஞ்சு கலர் சிஸ்டம் மட்டும் எடுத்தாச்சு. இந்த இந்த ஒயிட் இதை மட்டும் திருவி போட்டுறாதீங்க, இது இருந்தால் கசப்பு கொடுக்கும். இப்போ இதில் வந்து ஆரஞ்சில் வந்து அரை பழத்தை எடுத்து சாறு எடுத்து வச்சுக்கணும். இந்த ஆரஞ்சில் வந்து ஒரு ஃபுல் ஆரஞ்சில் வந்து அரை அரை பழத்துடைய சாறை வந்து எடுத்து வச்சுக்கிடுங்க. ஜூஸு அது சோத்து கூட ஆட் பண்ணால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ அந்த ஆரஞ்சு பழத்துடைய அரை பழத்துடைய சாறு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க எப்படி குக் பண்ணு பார்ப்போம். இப்போ வந்து ஒரு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றினா பரவாயில்ல.
ஓகே, எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச எண்ணெயில் வந்து ஒரு அஞ்சாறு ஏலக்காவும் கிராம்பையும் ஆட் பண்ணிக்கிடுங்க. ஏலக்காய் கிராம்பு ஆட் பண்ண பிறகு இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும் ஓரளவு. அது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கணுங்க. இப்போ வெங்காயம் வந்து ஓரளவு வெந்த பிறகு அந்த இஞ்சி கட் பண்ணி வச்சிருக்கோம் சின்ன சின்னதாக, அதையும் ஆட் பண்ணிக்கிடுங்க. இஞ்சி ஆட் பண்ண பிறகு அது கூட அந்த கா இது பச்சை மிளகாய் அதையும் ஆட் பண்ணிக்கிடுங்க. இப்போ இஞ்சி போட்ட பிறகு அந்த மேகி கியூப், இந்த சிக்கன் ஸ்டாக் இருக்குல்ல, அது ஒரு ஸ்டிக்கை வந்து இது கியூபை வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. அதில் கரையட்டேன். அப்புறம் வந்து அந்த பட்டை சின்னமன் பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவு, ஜாஸ்தியாக போட வேணா ஒரு டீஸ்பூன் அளவு. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு வந்து ஏலக்காய் பவுட்ரு அதையும் ஆட் பண்ணிக்கணுங்க. ஒரு டீஸ்பூன் அளவு வந்து கிராம்பு க்ளோஸ் பவுட்ரு அதையும் ஆட் பண்ணிக்கணுங்க. இப்போ இந்த பவுட்ரு எல்லாமே ஆட் பண்ண பிறகு நீங்கள் இந்த இது இது தக்காளியை வந்து பியூர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கிடுங்க. தக்காளி பியூரி ஆட் பண்ண பிறகு இந்த இது டொமேட்டோ பேஸ்ட்டு, தக்காளியுடைய பேஸ்ட் இருக்குல்ல, அது உங்களுக்கு கிடைச்சா ஆட் பண்ணலாம், இல்லாட்டி ஆட் பண்ண அவசியம் இல்லை. ஆட் பண்ணால் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் ஆட் பண்ணிக்கிடுங்க. இப்போ இந்த டொமேட்டோ பேஸ்ட்லாம் ஆட் பண்ண பிறகு கோழியை சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கிடுங்க. ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்ருங்க. இதெல்லாம் சிக்கனை போட்ட பிறகு ஒரு நல்லா பெரட்டி விட்டு தண்ணி ஊற்ற வேணாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே வந்து வேவங்க, மூடி போட்டு வேக வைங்க. மீடியமாக அடுப்பை எரிச்சுக்கிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கோழி வேகட்டும். இப்போ கோழி ஓரளவு வெந்திருக்கும். கோழி ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இந்த கோழியை வந்து ரிமூவ் பண்ணிடணும், தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ வெந்த கோழியை வந்து தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடுங்க. இப்போ கோழியை தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ எடுத்த அந்த மசாலாவில் வந்து கேரட்டு திருவி வச்சிருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கிடுங்க. அது கூட இந்த லெமன் செஸ்ட்டு, இது ஆரஞ்சு செஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆரஞ்சு ஜூஸு அதையும் ஆட் பண்ணிக்கணுங்க. இந்த லெமன் ட்ரை லெமன் காஞ்ச எலுமிச்சங்காய் அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க.
இப்போ நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். இதுல வந்து நம்ம எத்தனை கப்பு, இப்போ நாலு கப்பு அரிசி ஊற வச்சு இது பச்சரிசி வச்சிருக்கோம்ல, அதுக்கு வந்து நாலு கப்புக்கு வந்து ஒரு கப்புக்கு ஒன்றரை ஒன்றரை கப்பு தண்ணின்னா நாலு கப்பு நாலு கப்புக்கு வந்து ஆறு கப்பு தண்ணி ஊற்றணும். ஆறு கப்புக்கு பதிலாக அஞ்சு கப்பு ஊற்றினா போதும். ஏன்னா ஏற்கனவே அந்த இது மசாலாவுல எல்லாம் தண்ணி இருக்கும். சோறு வர கொஞ்சம் ரொம்ப குழஞ்சிருக்க கூடாது. கப்சா சோறு வந்து கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அஞ்சு கப்பு ஊற்றினா போதும். இப்போ நம்ம வந்து அளவு தண்ணி ஊற்றின பிறகு இந்த அரிசியை வச்சு அரிசியை வந்து அதோட ஆட் பண்ணிடுங்க. உங்களுக்கு உப்பு பார்த்துக்கிடுங்க, உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பையும் ஆட் பண்ணிக்கிடுங்க. அடுப்பு வந்து மீடியமாக எரியட்டும். நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே அடுப்பு ஸ்லோ மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு என்ன செஞ்சணுமோ ஒரு ஃபோயில் பேப்பரை வந்து கவர் பண்ணிக்கிடுங்க. ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக கவர் பண்ணி அதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டு ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அழகாக வெந்துடும். இப்போ இந்த கோழி வந்து மசாலாவெல்லாம் அப்படியே மசாலாவே இருக்குது. இதில் உங்களுக்கு வந்து இந்த கோழியை வந்து தனியாக எண்ணெயில் பொரிச்சு அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி கிரில்ல கூட கிரில்ல சுற்றி கூட நம்ம கிரில் சிக்கன் ஆக்கலாம். இல்லாட்டி பார்பிக்யூ கூட இது போல செய்யலாம். உங்களுக்கு என்னென்ன மசாலா தேவை, இந்த மசாலா ஓகே. இப்போ இதை விட உங்களுக்கு வேற ஸ்பைசியாக உரப்பா எதுவும் தேவையா இருந்தால் அதுக்கு தகுந்த மிளகாத்தூள், இஞ்சி பூண்டோ ஏதோ ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் தனியாக பொரிச்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி எந்த டைப்பில் வந்து பொரி பொரிக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓரளவு சோறு ரெடியாக இருக்கும். சோறு ஓரளவு ரெடி ஆயிருச்சு. இப்போ சுவையான சவுதி கப்பா கப்சா ரெடி பண்ணியாச்சு. சுவையான சவுதி கப்சா நம்ம ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இது போல வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதை விட ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் மிஸ் கிச்சன். என்னோட இது வீடியோ வந்து நீங்கள் யூடியூப்ல பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. Thank you.